தமிழக மக்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கங்கள். ஸோ சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் வந்து என்றைக்குமே மக்களை பிரிக்காது. ஸோ நான் இந்த வீடியோ வந்து யாரையும் எதிர்த்து போடுறதில்ல. எல்லாரும் ஒன்றிணைந்து மக்களுக்கு எவ்வளோ சூப்பராக சேவை செய்ய முடியும், மக்களுக்கு மக்களே எவ்வளோ அருமையாக சேர்ந்து ஒரு ஆட்சியாளர் துணையோடு, ஒரு தலைமைத்துவ பண்பை உடைய ஒரு அரசின் துணையோடு நம்ம எவ்வளோ அழகாக நம்மளுடைய கட்டமைப்பு இருக்குது, அந்த கட்டமைப்பில் நம்ம எவ்வளோ அழகாக சிறப்பாய் செயல்பட முடியும் அப்படின்றத குறித்த ஒரு பதிவு. ஸோ ஓப்பன் சேலஞ்ச், அது எந்த தலைவர்கள் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் இருந்த தலைவராக இருந்தாலும் சரி, அடுத்து இந்தியாவில் இருக்க தலைவர்களாக இருந்தாலும் சரி, எல்லா அப்புறம் பொதுவாக தலைவர்களுக்கு நான் வைக்கிற என்னோட சேலஞ்ச். ஸோ மக்களுக்கு செய்யணும் அப்படின்னா ஏன் சண்டை போடுறீங்க, ஏன் பிரிஞ்சிருக்கீங்க? ஒரே ஒரு கேள்வி தான். சத்தியம் வந்து ஒன்று தான். ஸோ சத்தியத்தினால அதாவது நல்ல ஒரு புரிதல் உண்டாகும், புரிதல்னால நல்ல ஒரு இணக்கமான ஒரு சூழல் உண்டாகும். இணக்கமான சூழல்களில் மக்களை வழிநடத்தும் போது மக்கள் பிரிவினையின்றி மக்கள் விரும்புகின்ற சிந்தனையோடு நல்லொழுக்கத்தோடு இந்த சமுதாயத்தில் வந்து வாழ முடியும். அது எல்லாரும் ஒத்துக்கிட முடியும். ஏன்னா சத்தியம்தான் ஒன்று. ஸோ அதை அந்த புரிதலை உண்டாக்குறதுக்கு பதிலாக பிரிவினைகளை உண்டாக்கி செயல்படுகின்ற அனைத்து தலைவர்களுக்கும் என்ன சொல்லன்னு தெரில. இந்த ஓப்பன் சேலஞ்ச் தான் வைக்கிறேன். I want to challenge. ஏன்னா குற்றம் நம்மேல் சுமரும் அப்படின்ற மாதிரி, குற்றம் என்மேல் சுமரும் அப்படின்ற மாதிரி ஒரு சிந்தனை வந்து என் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. நீங்கள் என்ன உங்களுக்கு தெரியும், எப்படி அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள். நான் வந்து என் பாயிண்டில் என்னோட இதில் நான் நிறைய யோசிச்சு வச்சுருக்கேன். யோசித்தெல்லாம் சும்மா வந்து யோசிக்காமல் பேசுனதில்லை. நான் நிறைய விஷயங்கள் எழுதியிருக்கேன். அதில் சரியோ தப்போ, அது தப்பாக இருந்தால் நான் திருத்திக்கிட விரும்புகிறேன். ஆனால் 2026 தமிழ்நாட்டில் ஒரு அரசு ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னா, எந்த அரசு அப்படின்றதெல்லாம் எங்கள் பிரச்சனை கிடையாது. ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னா அது மக்களுக்காக சேவை செய்கின்ற ஆட்சியாக தான் இருக்கணும். எனக்கு அதிகாரமும் வேண்டாம், உங்களை ஆட்சியில் பங்கும் வேண்டாம். மக்களுக்கு சேவை செய்யாத எந்த ஒரு ஆட்சி இருந்தாலும் அதற்கு மக்கள் எந்த விதத்துலையும் அனுமதிக்க மாட்டாங்க. அதற்காக தான் full and full awareness video வந்து நான் கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ தெளிவாக என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றத தெளிவாக சொல்லிவிட்டு தெளிவாக அரசியல் பண்ணுங்கள். இன்னொன்று, ரொம்ப லைக் ஏதோ கோவத்தில் பேசி அந்த ஒரு ஹைப்பில் பேசினா தான் மக்களுக்கு வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னா அப்படியும் எனக்கு பேச முடியும். பட் அப்படி நான் பேச விரும்பலை. ஸோ மக்களுக்கான ஆட்சி எந்த விதத்தில் எவ்வளோ சரியாக எவ்வளோ கிரமமாக பிளான் பண்ணி பண்ண முடியும் அப்படின்றன்னு தெளிவாக சொல்லி 2026 எலெக்ஷனுக்கு முன்னாலே சொல்லி பண்ணுற ஒரு அரசியல் கட்சி, அரசியல் தலைவர்கள் தேவை. ஸோ இன்னும் தெளிவாக சொல்லப்போனால், எவ்வளவோ அந்த எலெக்ஷனில் வின் பண்ணணுன்றதுக்காக காசு செலவழிக்கிறீங்க, மாநாடு நடத்துறீங்க, எல்லாமே ஓகே. இந்த எல்லாத்தையும் சேர்த்து எப்படி மக்களுக்கு 5 வருஷத்தில் பிளான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லா கட்சியும் சேர்ந்து ஒரு திட்டமிடலோடு சேர்ந்து ஒரு ஒரு என்ன சொல்ல, ஒரு திட்டமிடுதல் அறிக்கையை வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா சேர்ந்து செயலாற்றுவதன் மூலம் கிடைக்க பெறக்கூடிய நன்மைகள் அனைத்து மக்களுக்கும் உண்டாகும். ஸோ ஏதோ சுயநலத்துக்காக அரசியல் பண்ணாதீங்க. நான் எதிர்க்கிறேன். இதுதான் என்னோட லைஃப் டைம் கமிட்மெண்ட். ஓகேவா? இன்னும் நான் வந்து இந்த லைக் அமைதியாக ஏதோ போயிட்டுருக்கேன் அப்படின்லாம் கிடையாது. காலேஜ் படிக்கும் போதே என் மனசில் இதெல்லாம் இருந்தது. ஓகேவா? ஓப்பனாக சொல்லப்போனால் ஸோ அந்த அளவு எனக்கு வந்து உள்ளுக்குள்ள எல்லாத்தையும் அமைதியாக தெரியாத மாதிரி அப்படியே மூடி வச்சுட்டு அமைதியாக போயிட்டுருக்கேன். மக்களுக்காக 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 அப்படின்றது மட்டும்தான் ஜாஸ்தியாக மைண்டில் ஓடிட்டு இருக்கு. நீங்கள் என்னன்னாலும் நினச்சிக்கோங்க. இன்னுமா இல்லை அப்படின்னா லைக் என்னாலேயும் இந்த லைக் இந்த கத்தி கோவமாக பேசவும் தெரியும். இன்னும் அப்படின்னா ஓகே, இன்னும் மக்களை என்டர்டெயின்மெண்ட் மாதிரி பேசி அவேர்னஸ் கிரியேட் பண்ணவும் தெரியும். ஃப்யூச்சரில் அப்படி தான் பண்ணி ஆகணும். ஏன்னா வணங்கா கழுத்துள்ளவர்களா, அதாவது எவ்வளோ தான் சொல்லி திருந்தாதவங்களா இருந்தாங்க அப்படின்னா மக்களுக்காக கண்டிப்பாக பேச வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். அதற்கான மக்களும் எங்கே இருக்கிறார்கள் அப்படின்றவங்கள நான் வந்து தேடிக்கிட்டே இருக்கேன். அப்படி யாராவது இருந்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், சேர்ந்து செயலாற்றலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்குது. ஓகே, நன்றி.